வணக்கம் நேயர்களே, இந்த எபிசோடில் நம்ம என்ன பார்க்க போறோம்? நுழையுதல். நுழையுதல் அப்படிங்கிற தலைப்புல நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம், கேட்க போறோம். ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும், கேட்கலாமா? எங்க நுழைஞ்சாலும் கொசுவாக நுழையக்கூடாது, தேனீக்களாக நுழைய வேண்டும். தென்றலாக நுழைய வேண்டும், புயலாக நுழையவே கூடாது.
இசக்கிமுத்தண்ணே சூப்பர், செம்ம மகிழ்ச்சி, நல்லா சிறப்பாக இருக்குது.
நல்ல வாசனையாக நுழைய வேண்டும், கெட்ட வாசனையாக நுழையவே கூடாது. இருளில் வெளிச்சமாக நுழைய வேண்டும், இருளாக எங்கேயுமே நுழையவே கூடாது.
Wow, those lines are amazing, sir.
தைக்கும் ஊசியாக நுழைய வேண்டும், குத்தும் ஊசியாக நுழையவே கூடாது. வாழ்த்துவதற்காக நுழைய வேண்டும், வீழ்த்துவதற்காக நுழையவே கூடாது.
அண்ணா கலக்கல்ண்ணே.
சமாதானம் செய்வதற்காக நுழைய வேண்டும், சண்டை இழுத்து விடுவதற்காக நுழையவே கூடாது. உற்சாகப்படுத்துவதற்காக நுழைய வேண்டும், உசுப்பேத்தி விடுவதற்காக நுழையவே கூடாது.
சொல்லு சொல்லு இனிக்குதையா முத்தையா.
உதவி செய்ய நுழைய வேண்டும், உதவி என்ற பெயரில் உபத்திரவம் செய்ய நுழையவே கூடாது.
இசக்கிமுத்தண்ணே ரொம்ப சிறப்பாக இருக்குது, நல்லா இருக்கு, சூப்பர் சூப்பர்.
பாசம் காட்டுவதற்கு நுழைய வேண்டும், பகட்டு பேசுவதற்கு நுழையவே கூடாது. பார்த்து பார்த்து நுழைய வேண்டும், பார்த்த உடனேயே நுழைந்து விடக் கூடாது.
பேசுவது கிளியா இல்லை எங்கள் அண்ணன் முத்தையா.
அனுமதி பெற்று நுழைய வேண்டும், அனுமதி பெறாமல் நுழையவே கூடாது. அசத்தலாக நுழைய வேண்டும், அலப்பறை செய்து நுழையவே கூடாது.
அண்ணே ரொம்ப சூப்பராக இருக்கு, அருமையாக இருக்குண்ணே.
எல்கை அறிந்து நுழைய வேண்டும், எல்கை மீறி நுழைந்து விடவே கூடாது. எச்சரிக்கையுடன் நுழைய வேண்டும், எரிச்சலுடன் நுழையவே கூடாது.
இது கண்டிப்பா யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
தன்னம்பிக்கையுடன் நுழைய வேண்டும், தடுமாறி நுழையவே கூடாது. திறமையுடன் நுழைய வேண்டும், திருதிருவென்று நுழையவே கூடாது. நீங்கள் நுழைந்தாலே அந்த இடம் ஆனந்தமும் அமைதியும் பெற வேண்டும்.
இசக்கிமுத்தண்ணே சூப்பர், செம்ம மகிழ்ச்சி, நல்லா சிறப்பாக இருக்குது.
நீங்கள் நுழைந்த இடம் ஒளி பரவட்டும், சாந்தியும் சமாதானமும் நிறையட்டும். நீங்கள் சாதிக்க பிறந்திருக்கிறீர்கள். நேயர்களே, நண்பர்களே, நுழைதலில் விழிப்புடன் இருப்போம், வெற்றி பெறுவோம். உங்கள் அனைவருக்கும் ஐஸ்வர்யம் பொங்கட்டும். நன்றி, வணக்கம்.
1, 2, 3. Wait, wait, wait.